Power Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்றைக்கி நம்ம மீட் பண்ணுறவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷனோட தலைவர் மிஸ்டர் கே.ராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களோட கட்சிக்கு வந்து திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? அதை பற்றி நீங்கள் எதுன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் கட்சிக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க எங்கேயோ வளர்ந்துட்டாங்க, எதிர்ப்பே கிடையாது. இவங்களா ஒரு மாயை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. எதை வச்சு நீங்கள் எதிர்ப்புன்னு சொல்கிறீங்க?
இல்லைங்க சார், எங்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் தோணுது, அதுதான் உங்கள்கிட்ட ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்குறோம்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி ஒரு கட்சி வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகம் எப்போவுமே டிஸ்கரேஜ் பண்ணாது. அவங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவங்க மக்கள்கிட்ட எப்படி விஜய் அணுக போகிறாரு, அவருடைய கொள்கைகளை எப்படி மக்களுக்கு சொல்ல போகிறாரு என்பதை வச்சு தான் அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. அதனால் திமுக அதில் தலையிடவே இல்லை. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. அவங்க ஆட்சி ஸ்திரத்தன்மை, மக்களுக்கு சேவை, நல்ல திட்டங்கள்னு அவங்க திட்டம் போட்டுட்ருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க சார். இப்போ விஜய் சார் அவருங்க வந்து கட்சி ஆரம்பித்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வாரங்கள் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நாட்களில் நீங்கள் வந்து அதில் ஏதாவது நல்ல விஷயங்களா நீங்கள் ஏதாவது கவனிச்சிங்களா?
இல்லை, விஜய் வந்து முதல்ல 234 தொகுதியில் உள்ள மாணவர்கள் +2 10th மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி விருந்து கொடுத்து பாராட்டினார். அது ஒரு நல்ல விஷயம், மாணவர்களை உற்சாகப்படுத்துறது. பிறகு வெள்ளம் ஏற்படுகிற போது திருநெல்வேலி போய் நேரடியாக போய் உதவி பண்ணார். அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் கட்சி ஆரம்பித்து இவ்வளோ காலம் ஏறக்குறைய ஒரு வருஷங்கிட்ட அறிவித்து அதுக்குரிய சரியான வேலைகள் நடக்கலை. இது வரைக்கும் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கணும். அதாவது மத்திய அரசு நல்லது செய்தால் பாராட்டணும், தவறுகள் செய்தால் உடனே சுட்டி காட்டணும், போராட்டம் நடத்தணும். தமிழக அரசு இருந்தாலும் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டணும், அறிக்கை விடணும், போராடணும். அதில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க. ஏன்னா 2026 தான் அசம்பிளி எலெக்ஷன் தான் போட்டி போடுறாங்க. ஆனால் இப்போவே அது அவங்க தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி கொடுக்கணும். விஜயே பயிற்சி எடுக்கணும். தலைவர் முழு தலைவர் ஆகலை இன்னும், அவர் நடிகராக தான் இருக்கார். அதனால் அவரே அரசியல் பயிற்சி பெறணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகேங்க சார். இப்போ வந்து விஜய் சார் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரஜினி சார் வந்து ரீசெண்டாக வந்து சில மேடை பேச்சுகளில் வந்துட்டு வார்த்தைகள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணி வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்துட்டு இப்போ விஜய் சார் வந்து ஆல்ரெடி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க வந்துட்டு கரெக்டாக அந்த தலைவர் பொசிஷனில் இருந்து அதை ஒழுங்காக வழிநடத்தி கொண்டு போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க நடிகராக தான் இன்னும் இருக்காருன்னு சொல்கிறீங்க.
இல்லை, போகணும். அதுக்கு தான் பயிற்சி எடுக்கணும்.
மக்களோடு இணையணும். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அவர் போகாத கிராமமே கிடையாது, அவர் சந்திக்காத ஏழைகள் கிடையாது, உதவி செய்யாத ஏழைகள் கிடையாது. அந்த வகையெல்லாம் கொஞ்சம் விஜய் ஸ்லோவாக இருக்கார். ஆனால் பரவாயில்ல, இப்போ படங்கள் முடித்த பிறகு அவர் இறங்குவார்னு நினைக்கிறேன். இறங்கி, ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்குது, எல்லா கட்சியும் மக்களுக்கான கொள்கை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் என்ன பண்ண போகிறார் புதுசாக? எத்தனை வித்தியாசமாக ஏதாவது மக்களுக்கு பண்ணாதான் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். பண்ணணும், பண்ணி அவர் முன்னால் ஆரம்பிச்சிட்டாரு. இனி வேறு வழி இல்லை. இனி நல்லது பண்ணணும், போர் குணம் இருக்கணும், சிறை செல்ல தயாராக இருக்கணும். ஏன்னா மத்திய அரசு திடீர்னு ஒரு கேஸை போடுவாங்க, அலைன்ஸு கூப்பிடுவாங்க, வரலைன்னா திடீர்னு ஈடி போரும். அதனால் இதுக்கெல்லாம் அவர் தயாராகி முழு அரசியல்வாதி ஆனாதான் மக்கள் அவரை அங்கீகரிப்பார்கள்.